ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூன் 28ஆம் தேதி வந்து ஒரு பெய்டு டிஸ்கஷன் இருக்குது. இது வந்து 1 month period. அதனை பற்றி விவரம் அறிந்து கொள்ள நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9842610908 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. இது முழுக்க முழுக்க உங்களுக்கென்று தனி ஸ்ட்ராட்டஜி நீங்களே கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்குள்ள ஒரு தாக்கம் இருந்ததுன்னா இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை எங்கள் கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி எதிர்பார்க்குறீங்கன்னா இது கண்டிப்பாக பயன்படாது. பைசல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. இது முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில், பிரீமியம் அடிப்படையில். இதில் வரைபடம் இருக்காது, நியூஸ் பேஸ்டு இருக்காது. இது முழுசாக ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில். ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முக்கியமாக இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை பார்க்கணும். இன்றைக்கி இந்த ஸ்க்ரீன்ஸை பார்த்துருந்தா உங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கிடச்சிருக்கும். நான் அடிக்கடி சொல்கிறது தான், ITM to OTM. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு நியூஸ் பேஸ்டு பேனிக் அப்படின்னு சொல்கிறதுனால மார்க்கெட் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஓப்பன். இன்றைக்கி கேப் டவுன் ஓப்பன்ட்டு சிலர் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. கேப் டவுன் ஓப்பன்னா எஸ்டர்டே லோவுக்கு கீழே ஓப்பன் ஆயிருக்கணும், அதுதான் கேப் டவுன். அப்போது இந்த மாதிரி நெகட்டிவ் ஓப்பன் நடந்ததுமே உங்களுக்கு ITM to OTM put options எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிசெண்டிங் ஆர்டர் பர்சன்டேஜில் வந்துட்டு இறங்க முகத்தில் இருந்தாங்க. அப்போ அதுவே வந்து புட் செல்லர் பேனிக் ஆகலை அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை அங்கே கொடுத்தது. அப்போ மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் இடம் வந்ததுமே அங்கே சப்போர்ட் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஷார்ட் ரேஞ்ச் நம்மளுக்கு தெரியும். நேற்றே 24,950ன்ட்டு அந்த இடத்துல மார்க்கெட் சைட்வே பண்ணி அங்கிருந்து ஒரு ஸ்பைக் கொடுத்தாங்க. அப்போ இதை வந்து நம்ம நன்றாக புரிந்திருந்தால் மட்டும்தான் இதை மார்க்கெட்டோட பேஸ்டை நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஓகே, மார்க்கெட் பார்த்திங்கன்னா இன்னைக்கு நேற்றைய க்ளோஸ் நேற்றைனா கடந்த வர்த்தகம், நேற்று மார்க்கெட் லீவ் அப்படின்ட்டு சிலருக்கு தோணலாம். இது வந்து கடந்த வர்த்தகம் 25,112. இன்னைக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஓப்பன். இந்த லோவுக்கு கீழே ஓப்பன் ஆயிருந்தா இது வந்துட்டு கேப் டவுன் ஓப்பன் ஆயிருக்கு. இது வந்து நெகட்டிவ் ஓப்பன். நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துட்டு மார்க்கெட் ஓப்பன்லேருந்து ஹை அப்படிங்கிறது கொஞ்சம் தூரம் போயிட்டு திருப்பி இறங்கிட்டாங்க. அப்போ ஓப்பன் டு லோ அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 115 புள்ளிகள். இதுவே ஓப்பனை கிராஸ் பண்ணினதுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு வந்துட்டு ஒரு 120 புள்ளிகள். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்க்கெட்டில் கீழே லோக்கு என்ன இருக்கோ அதே சேம் ஹை. அப்போ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஹைக்கு மேலேயே நின்றுருந்தாங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆகிட்டு மார்க்கெட் வந்துட்டு ஒரு பிரேக் மேலே பிரேக்கப் கிடைக்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணியிருந்தால் மார்க்கெட்டில் கால் செல்லர் பேனிக் பண்ணி மார்க்கெட் மீண்டும் மேலே போயிருக்கலாம். அப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு காணொலி கொடுத்துருந்தோம். அந்த காணொலியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பாக்ஸ் பேட்டர்ன் நம்ம சொல்லியிருப்போம்.
இது வந்து காலையில் ப்ரீ மார்க்கெட், அதாவது காலை வீடியோக்கு வந்து பெய்டு மெம்பர்ஸ்க்கு கொடுத்த இது. அதில் வந்து நமக்கு வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு 25,100 க்ளோஸ் ஆகிருக்காங்க. 25,050 வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட், 25,137 நேற்றைய ஹை, 25,123 ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. பேரல் லைன் வந்துட்டு நமக்கு 24,950 to 25,000 parallel line கொடுத்துருந்தோம். அடுத்து வந்து நமக்கு வந்துட்டு 25,000 நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அடுத்து 24,900, நேற்றைய லோ 24,806. அப்போ இந்த 24,900 அதுக்கப்புறம் வந்து ஒரு பேரல் லைனுக்குள்ளே மார்க்கெட் வந்துட்டு ஒரு மதியம் வர இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரேக் அவுட் கிடைச்சதுக்கு ஒரு ஸ்பைக் கொடுத்தாங்க. இந்த ஸ்பைக் காலுக்கு வேகமாக கால் செல்லர் வந்து அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது. அதுக்கப்புறம் மார்க்கெட் அந்த 25,100 கிராஸ் பண்ணல, திருப்பி மார்க்கெட் வந்து அந்த பேரல் லைனுக்குள்ளேயே வந்துட்டாங்க. ஓகே, இது வந்து 25,100 காலுக்கு நம்ம கொடுத்துருந்த மார்னிங் லெவல்ஸ் இதுதான் கொடுத்துருந்தோம். ஸோ அது எவ்வளோ தூரம் அதை மதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது போக இப்போ எப்போவுமே வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய காமன் ஏரியாவையும் அந்த டேட்டாஸ் மட்டும் கொடுப்போம். இங்கே எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்துட்டு ஒரு லெவல் கொடுத்துருந்தோம். அந்த லெவலை மார்க்கெட் வந்துட்டு எவ்வளவு தூரம் மதிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு தொடக்கத்துலேயே அது கீழே இருந்தாங்க, அதை பிரேக் பண்ணக்கப்புறம் மேலே போனாங்க. கீழே வந்து அவங்க எதுக்கு இந்த இடத்துல மார்க்கெட்டை வந்துட்டு சின்ன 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 சப்போர்ட் எடுத்தாங்க அந்த இடத்துல. அப்போது அந்த இடத்துக்கு உண்டான மகிமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். 2500 புட் ஆப்ஷன் அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய லெவல்ஸ் நமக்கு எவ்வளோ தூரம் இம்பேக்ட் ஆயிருக்காங்க. இது வந்து இப்போ நியூவாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு லெவல்ஸ் காலையில் 24,950 கால். ஏன் 24,950 கால் 25,250 புட்டுனா நமக்கு அந்த ஷார்ட் ரேஞ்சு கொடுத்துருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதோட லெவல்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த லெவல்ஸை எவ்வளோ தூரம் இவங்க இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க, 24,950 காலுக்கு எப்படி இம்பேக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். 25,250 புட்டுக்கு காலையில் கொடுத்துருந்த லெவல்ஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிற லெவலை அவங்க எப்படி டிசிப்ளினாக மதிக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கனாலே அந்த லெவல்ஸில் எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க. இது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுத்த மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த லெவல்ஸ் அவங்க மதிக்கிற இடம் தான் நம்ம காமிச்சிருக்கிறோம். ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் ஒன்று இருக்கும், நியூஸ் பயம் இருக்கும். ஆனால் அட்டவணையோட மகிமை அப்படிங்கிறது இதில் உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நேற்று மார்க்கெட்டே 25,100 முடிஞ்சிருந்தாலும் 25,000 கால் 25,000 புட் இதுதான் அட்டவணையில் இருந்தாங்க அப்படிங்கிறது இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
25,000 கால் 25,000 புட். அப்போ இந்த டேட்டாஸ்லேயே நம்ம சொல்லியிருந்தோம் 25,000 அப்படின்னு போட்டிருந்தா நமக்கு வந்துட்டு காலுடைய க்ளோசிங் 227, அப்போ 25,227. புட்டோட க்ளோசிங் 114, அப்போ 24,890 சாரி 86 886 அப்படிங்கிற இடம் நமக்கு தெரிஞ்சாச்சு. அடுத்து லோவும் பார்த்தீங்கன்னா 107ங்கும் போது 893, ஹை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 300. அப்போ என்ன அர்த்தம், நமக்கு 24,700, இந்த பக்கம் 24,894, 24,890 சாரி 884 இந்த இம்பேக்டட் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 25,000, அது 25,000 காலுடையது 87, அப்போ 25,087. ஸோ இந்த லெவல்ஸ் இன்னைக்கு எப்படி ரியாக்ட் பண்ணாங்க தெரிஞ்சப்போ 24,890க்கு கீழேயே இவங்க இருந்திருந்தால் மார்க்கெட் ஏதாச்சும் புட் செல்லர் வந்து திருப்பி பேனிக் பண்ணி மார்க்கெட் கீழே கொண்டு போய் போயிருக்கலாம். 24,900 தான் அவங்க ரியாக்ட் பண்ணுனது. அப்போ அதை நல்லா நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா தெரியும் இந்த லெவல்ஸ் எப்படி வந்து நம்மளுக்கு இம்பேக்ட் ஆகுது. இதை இந்த அட்டவணையை நம்ம நல்லா ரீட் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்துட்டு பெரிய ப்ராஃபிட் எடுக்கிறோமோ இல்லையோ, ஒரு அளவுக்கு தப்பான ட்ரேடை எடுக்காமல் மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ படி நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் கொடுத்துட்டாங்க. மார்க்கெட் வந்துட்டு 24,900க்கும் 25,000க்கும் இம்பேக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ நடுவில் வந்துட்டு 24,950 மார்க்கெட் அதற்குள்ளே இம்பேக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ 24,900 புட் ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க, 97 ரூபா. அப்போது 24,803, 25,000 கால் 133 ரூபா. அப்போது 25,133. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டையோட நடுநிலை தான் 24,950. ரெண்டு பேர்த்தோட லோவுமே இம்பேக்ட் பண்ணி சேம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது 24,823, இந்த பக்கம் 2575. அப்போ இந்த ஏரியா எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது இதை நன்றாக புரிஞ்சிட்டாலே போதும். அப்போ இதோட ஹை டேட்டாவும் எடுத்துட்டோம்னா 24,950 நடுநிலை வந்துடும், 24,900 வந்துடும், 25,000 வந்துடும். இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் 200 ரூபாய் நியர் அப்படிங்கும்போது 24,700 25,200. அப்போ மார்க்கெட் வந்து 24,700 டு 25,200க்குள்ளே இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறது இது மூலம் தெரியுது. அப்போ இதில் யாராச்சும் ஒருத்தர் 200 ரூபாய்க்கு மேலே இருக்கும்போது ட்ரெண்ட் மாற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அது வர மார்க்கெட் வந்துட்டு இந்த பேஸ்லேயே இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை ஒன்றே ஒன்று விஷயத்தை தொடர்ச்சியாக பார்க்க பார்க்க உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் கிடைக்கும்.
இங்கே டேர்ன் ஓவரில் பார்த்தீங்கன்னா 25,000 கால் புட், 24,900 கால் புட், 24,950 கால் புட் கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட் ஒன்றும் 24,900க்கு கீழேயே சஸ்டெயின் பண்ணணும், இல்லையா 25,000க்கு மேலேயே ட்ரேட் நடக்கணும். அப்போ இந்த ரெண்டு இடையில நின்னாங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்துட்டு கரெக்டாக வாய்ப்புக்கு உள்ளே கொண்டு போகலாம். அப்போ எஸ்டர்டே ஹையர் லோ பிரேக் அவுட்ஸும் இந்த பிரேக் அவுட்ஸ் இந்த ஆப்ஷன்ஸ் டேபிள் இருக்கக்கூடிய ரேஞ்ச் பிரேக் அவுட் கிடைக்கும் போது தான் மார்க்கெட் வந்து செல்லர்ஸ் வந்துட்டு ப்ராஃபிட் ஆர் பேனிக் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடும். அப்போ செல்லர்ஸ் ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடமும் சரி, லாஸை புக் பண்ணுறதும் சரி, அதை நமக்கு காமிக்கக்கூடியது OPTION TABLE. அப்போ இதனை நன்றாக ரீட் பண்ணி இந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டையும் போட்டியாளரோட கான்செப்டையும் இதுக்குள்ளே கொண்டு வரணும். 25,100 டேட்டா படி நேற்று பார்த்தீங்கன்னா 165. நேற்று நான் அடிக்கடி சொல்கிறது நேற்றுங்கிறது கடந்த வர்த்தகத்தை தான் நேற்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 165, 150 போது 15, 157 காமன் ஏடிஎம் நம்ம 160 ரவுண்ட் அப் பண்ணியிருந்தோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 135 மாறி இருக்குது. அப்போ இன்றைக்கி என்னென்னா மார்க்கெட்டில் 25 ரூபாய் கிணத்த காணோம் அப்படிங்கிற கான்செப்ட். இதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 25,000 கால் புட்டோட டேட்டா அடிப்படையில் காமன் ஏரியா நம்ம 135 அப்படின்னு நம்ம எடுத்தாச்சு. அப்போது 25,000 மைனஸ் 135, 24,865, 25,000, 25,135. இது வந்து ஷார்ட் ரேஞ்ச். அடுத்து இது வந்து வைட் ரேஞ்ச். இந்த ரெண்டு பேர்த்தையுமே இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு 270 வந்துடும். அதனால 270 போட்டாச்சு. 24,730, 25,000, 25,270. Low impacted area. இந்த லோவை நம்ம பேஸ் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிற டேட்டாஸை அப்படியே இது பண்ணியிருக்கிறோம். இது ஏன் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூ இவங்க ஐடிஎமாக இருந்தால் மட்டும்தான் இந்த வேல்யூ கிடைக்க போகுது. அப்போ இந்த வேல்யூ தாண்டும் போது தான் செல்லர்ஸ் வந்துட்டு அவங்க லாஸை புக் பண்ணலாமா ப்ராஃபிட்டை புக் பண்ணலாமான்னு யோசிக்கக்கூடிய இடங்கள். இந்த இடங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு இது ஒரு மையப்புள்ளி மாதிரி ஒன்று அந்த இடத்துல ரிவர்ஸ் ஆகலாம், இல்லைனா கீழே போகலாம். இந்த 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 இடத்துல என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் தொடர்ச்சி ஆய்வு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் கிடைக்கும். அப்போ 25,000 புட் ஆப்ஷன் 160னா 24,894, 25,000, 25,000 கால் 75 ரூபா, 25,075. இந்த டேட்டா நமக்கு கிடைச்சிச்சு. ஹை இம்பேக்டட் ஏரியா. அப்போது ஹை அது வந்து நல்ல ரெசிஸ்டன்ஸ். அப்போ மார்க்கெட்டுக்கு பயங்கரமான சப்போர்ட் என்ன அப்படின்னா 24,748. ரெசிஸ்டன்ஸ் என்னன்னா 25,200. இதை வந்து உற்று கவனிக்கணும். இது வந்து நமக்கு இங்கே இம்பேலன்ஸ்டு இம்ப்ளைடு வால்ட்டி இந்த பக்கம் 15 இங்கே ஈவனாக இருக்குது. நமக்கு வந்துட்டு ஓடிஎம்ல நமக்கு இம்பேக்ட் இருக்குது. அப்போ இதனால் மார்க்கெட் வந்துட்டு ஃபஸ்ட்டு 9:15 ஒரு 10 மணிக்குள்ள ஒரு இம்பேக்ட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு வேல்யூம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் சைடு வேக்குள்ளே போயிடும். மார்க்கெட் வந்துட்டு ஒரு பிரேக் அவுட் இல்லாமல் மார்க்கெட் வந்து நகர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அந்த பிரேக் அவுட்டுக்காக மார்க்கெட் காத்திருக்குது. அந்த காத்திருக்கும் போது ஆப்ஷன் பையருக்கு இங்கே வாய்ப்பே கிடையாது. அப்போது மார்க்கெட்டை வந்து எந்தெந்த நேரத்தில் நம்ம இம்பேக்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அப்போ முதல் ஒன் சைடு மார்க்கெட்லேயும் வால்டைல் மார்க்கெட், இந்த ரெண்டு மார்க்கெட்டில் நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கலாம். ஆனால் சைடுவே மார்க்கெட்டில் வந்துட்டு கம்பல்சரி ஆப்ஷன் பையராக இருக்கக்கூடாது. இங்கே தான் நீங்கள் நிறைய பேர் லாஸ் பண்ணுறது. அதாவது இந்த சைடுவே மார்க்கெட்லேயும் வால்டைல் மார்க்கெட்டில் தான் லாஸ் பண்ணுவாங்க. அப்போ மெயினாக சைடுவே மார்க்கெட் அவாய்ட் பண்ணணும். வால்டைல் மார்க்கெட்டில் லோலேயே பை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் ரிஸ்க் ரிவார்ட் கிடைக்கும். ஒன் சைடு மார்க்கெட்டில் மார்க்கெட் ட்ரெண்ட் எந்த இருக்கோ அந்த திசை சைடு நீங்கள் பயணம் பண்ணுறதுக்கு பார்க்கணும். இந்த மூணு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுட்டாலே எப்போ ட்ரேட் பண்ணணும் எப்போ ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாலே உங்களுக்கு ஆப்ஷன் பையராக நீங்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் புரிந்து பண்ணுங்கள். மார்க்கெட்டோட பிரேக் அவுட்ஸ் கிடைக்காம மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகாது. அதனால் நியூஸ் பேஸ்டு இருக்க தான் செய்யும். அதை நியூஸை பேஸ் பண்ணாலும் அதை படி முடிவு பண்ணாமல் இங்கே இருக்கக்கூடிய ஆப்ஷன் அட்டவணைப்படி நம்ம பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுக்க முற்பட வேண்டும். இதை வந்து தொடர்ச்சி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.